பேசிய எங்கள் அன்புக்குரிய திரு இளவரசு அவர்களுக்கு நன்றி தொடர்ந்து நீங்களும் ஹீரோ ஆகலாம் அப்படிங்கிற அவருடைய முதல் படத்தில் நடிக்க வச்சு இன்னைக்கு இயக்குனர் வி கௌதம் அவர்களை ஹீரோவா நம்மளாம் பார்க்கறதுக்கு விதை போட்ட எங்கள் இயக்குனர் வி சேகர் அவர்களை உரை நிகழ்த்த அன்போடு நினைக்கிறேன் பழைய ஆண்ட மாவீரன் திரைப்படத்தினுடைய விழாவிற்கு வருகை நீதி நீதியரசர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் கணன் பாண்டியன் அவர்களுக்கும் இயக்குநர் பேரரசு மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களும் முன்னாடி இருக்கிறவங்க குறிப்பாக பத்திரிக்கையாளர்கள் ஊடக நண்பர்களுக்கு நன்றி இந்த ஊடக நண்பர்களும் பத்திரிகையாளர் தான் உண்மையான பொடியூசர் நம்மளை பூஸ் பண்ணணும்ல ஆள் பாதி ஆடை பாதி எடுத்துகிட்டா மட்டும் போதாது அது எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேரத்துக்கு அவங்க தான் இப்போ இனிமேல் அடுத்த முதலாளி அவங்க தான் என்னெல்லாம் பத்திரிக்கையாளர் தான் தூக்கி விட்டாங்க ஓகோன்னு தள்ளி விட்டாங்க ரொம்ப இல்லாமல் சுந்தரராஜன் போன்ற எவ்ளோலாம் அது மாதிரி நீ நினச்சா ஐம்பது பர்சன்ட்டாக நூறு பெர்சன்ட் ஆகிடலாம் அந்த வகையில் முதல்ல அவங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன் இங்கே பேசும்பொழுது தயாரிப்பாளர் ஒருத்தர் பேசுனார் ஒரு கூட்டு முயற்சின்னு சொன்ன நான் கோடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு ஏன் படம் பேர் தேச்சும் தெரியுமா ஒன்னா இருக்க கத்துக்குன்னு ஏன் வச்சுன்னு தெரியுமா திருப்பி திருப்பி அதிகம் ஏன்னு சொல்றேன்னா சொந்த பொந்தங்களும் ஒன்னா இருக்க மாட்டுறான் பாதியில் சண்டை போட்டு போயிடுறான் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சமுதாய உணர்வு இருக்கிற தப்பு இல்லை இருக்கணும் இல்லைன்னா நீ எப்படி தமிழை நான் கண்டுபிடிக்கிறது சமுதாய உணர்வு கண்டிப்பாக இருக்கணும் சமுதாயம் வேறு ஜாதி வேறு நான் மறுபடியும் சொல்கிறேன் சமுதாயம் என்பது வேற ஜாதி என்பது சமுதாயம்னு என்னன்னா நான் யார் தெரியுமா எங்கள் அப்பா யார் தெரியுமா என் பாட்டு யார் தெரியுமா இந்த மண்ணில் இவன் தான் இதை கட்டினான்னு சொல்கிறது சமுதாயம் சாரி என்றது என்ன தெரியுமா இவனோட நான் பெரிய என்னடா இவனுக்கு வளர்ச்சிக்கு சொல்றது சாரி தமிழ்நாட்டை அழித்து விடும் சமுதாயம் தமிழ்நாட்டை வாழ வேண்டும் சமுதாய உணர்வு தேவை கண்டுபிடிக்க முடியாதுல்ல அதனால ஒரு சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடியவர் தான் தம்பி இப்போ பல பேர் ஒன்னா சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க நாங்க ரொம்ப நன்றி சொல்லலாம் ஏன்னா நான் கூட நாலஞ்சு பேர் வச்சு தான் கூட்டு முயற்சியில் தான் படம் எடுத்தேன் அதில் என்னென்ன ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு பையன் என்ன பண்ண ஒரு பைக் கேட்பான் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இழுக்கு அடிக்கிறவங்களாம் இருக்காங்க இன்னும் இதுக்குள்ளே உனக்கு பைக்கு தரேன்னு சைக்கிள் வாங்கி கொடுக்குறதுக்கே ரொம்ப நாள் இழுக்கு அடிக்கிறவங்களாம் இருக்காங்க பங்காளி வந்து ஒரு அஞ்சு ஆயிரம் கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா அடிச்சுக்கிறது நம்ம பார்த்துருக்குறோம் வரப்பு சண்டை பார்த்துருக்குறோம் வரப்புலேயே ஒரு மரம் இந்த மரம் என்னது ஒன்றுதுன்னு பங்காளிங்க வெட்டிக்கிறதுலாம் பார்த்துருக்குறோம் அப்போ பொருளாதாரத்துக்காக சண்டை போட்டுக்கிறதுலாம் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் பார்க்குறோம் அப்பாவுக்கு ரெண்டு ரூபாய் அதிகமாக கொடுக்க மாட்டோம் அப்பா என் பொல்ல மண்ணை வாரி ஓடுறதெல்லாம் பார்க்குறோம் ஆனால் தயாரிப்பாளர்கள் யாரு பெற்ற கௌதமுனுக்கோ இவங்களாம் காசை போட்டு படம் எடுக்கிறாங்கன்னா இவங்க கடவுள் மாதிரி தானே பங்காளிக்கு புள்ளிக்கும் பைக் லேட்டை வாங்கி தரேன்னு சொல்கிறவங்க இவரை நம்பி ஒரு மனிதனை வந்து படம் போடுறாங்கன்னா அவங்கதான் மிகப்பெரிய வழிகாட்டி யார் செய்வா செய்யவும் மாட்டோம் அதனால் தயாரிப்பாளர் என்பவர்கள் நிச்சயமாக குழந்தை அவங்க வந்து திரும்ப அந்த பணத்தை எப்படியாவது கவர்மெண்ட் எடுத்து கொடுத்துட்டா அவங்க இதை விட பெரிய படம் எடுக்கிறதுக்கு அவங்களே உதவி பண்ணுவான் இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா பல பேர் படம் எடுக்குறீங்க எடுக்கிறீங்க கௌதம் படத்துக்கு எல்லாம் செலவு பண்ணுறீங்களா இல்லை கொழுத்து போச்சு எல்லாம் அப்படின்னுவான் ரிட்டையர்டாக நம்ம பந்து கொண்டு போய் கொடுத்துக்கிறனுவான் கிண்டலா பேசுவான் ஜெயிக்கிற வரைக்கும் நம்மளை நம்ப மாட்டாங்க இல்லையா ஜெயிச்சிட்ட பிறகு அப்புறம் இவங்க போய் ஊர்ல யார்கிட்டயாவது இந்த மாதிரி கௌதம் வச்சு ஒரு படம் எடுத்தேன் இழைச்சுட்டேன் அந்த காசு வந்துடுச்சு வாங்கின இடத்துல கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீ முதலே போட வேணாம் அவங்களா கொண்டு வந்து இதை வச்சுக்க தம்பி நல்ல ராசிப்பா அப்படின்னு ஆரம்பிச்சோம் இது எப்பயுமே திருவள்ளுவர் கலைக்கூடன்னு பேர் வச்சேன் நான் என் கம்பெனிக்கு என்ன திருவள்ளூர் பையனா ஃபைனான்சரா அவர் எதுக்கு பேர் வைக்கிற இதெல்லாம் வச்சா ஓடுமையா திருக்குறள்லாம் சொன்னால் யாருக்கு ஏ புரியும் நீ படம் முழுக்க திருக்குறள் எழுக்க சொல்லி தொலைக்க போற அந்த படம் ரெண்டு பேர் வாங்காமல் ஓடிவிட்டார் திருச்சி பக்கத்தில் இருக்கிறேன் அப்புறம் படம் ஓடி போயிடுச்சு திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் அதுக்கப்புறம் வந்தவனே ஒருத்தர் சொல்றாரு அந்த திருவள்ளுவர் மேலேயே எடுங்க சென்டிமெண்ட்ரா ஓடிட்டா சென்டிமெண்ட்டும் ஓடல் என்ன பண்ணுவோம் தெரியுமா அதனால வெற்றி தான் வந்து வெற்றின்றது அந்த ப்ரொடியூசர் போட்ட பணத்தை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா ஒரு நாள் புரிசும் அவங்களே உங்களுக்கு கொடுத்துருவான் அதனால அதுக்கு முதல்ல அவங்களுக்கு வணக்கம் ஏன்னா கௌதமன் நம்பி படா வச்சுட்டாங்களே அப்படின்னு இப்ப நான் கௌதமன் ஒரு வார்த்தை சொல்லணும் நான் நான் முதல் படம் நீங்கள் தான் எடுக்கும் பொழுது அஞ்சு சின்ன பசங்களை போட்டேன் வாலிப பசங்க அந்த அஞ்சு பேரில் கௌதம் பொத்தர் அந்த அஞ்சு பேர் வருவாங்க எப்படி வருவாங்க தெரியுங்களா சினிமாவுக்கு வருத்தோம்னே சினிமாக்காரனா இருப்பான் சில பேர் சினிமாவில் வந்து ஜெயிச்சு ஒரு நூறு படம் கொடுத்து எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டைல் பண்ணிக்கிட்டாருன்னா பரவாயில்ல சிவாஜி நேசம் பெரிய ஆளாகிட்டு ஸ்டைல் பண்ணிட்டால் பரவாயில்ல ரஜினி பெரியாலாய் கமலாய் பெருசாக பண்ணால் பரவாயில்ல சில பேர் சினிமாவுக்கு வந்தாவே வந்தால் பண்ணிட்டு இருந்தால் தான் நம்மளை மதிப்பான்னு வரும்போதே அப்படி வருவான் அப்படி வருவான் என்ன பண்ணுவான் அங்கே ஷூட்டிங்கில் நாங்கள் சின்ன படம் எடுக்கிறோம் சில வேலைகள்லாம் இருக்கும் மக்களை ஓட்டணும் ஜனங்கள் கூட்டம் நிறைய வந்துடும் சாப்பாடு பரிமாறது சில வேலைகள்லாம் இருக்கும் கொஞ்சம் லேட் ஆகிடும் சில வேலைகள்லாம் இருக்கும் அதுலேயும் சில பசங்க வந்த பசங்க வரும்போதே சினிமாக்கார மாதிரி அப்படி ஒரு ஷார்டில் ஏதோ நடிச்சுட்டு ஒரு சிவசாகிற மாதிரியான் ஒரே டேக்லேயே நடிச்சு தரான் அதுக்கு போய் புது புதுப்பாக எத்தனைக்கும் ஆனால் கௌதமணி எப்படின்னா அந்த நடிக்கிற நேரம் போக கூட்டத்தை ஒதுக்கிறது அவங்கக்கிட்ட அந்த ஊர்காரங்கிட்ட வந்து இடம் நடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் சும்மா ஃப்ரீயாக கூட இடம் பிடிப்போம் இல்லையா ஷூட்டிங்கு அதை போய் கேட்குறது எதுவும் ப்ரொடியூசர் மாதிரி இருப்பாள் அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி இருப்பான் எல்லா வேலையும் செய்வான் அப்போ தான் சினிமாக்காரன் இல்லை இவன் இந்த தமிழ் மன்வாசனுக்காரர் அப்ப ஆல வேலை செஞ்சாப்ல அப்பவே அவர்கிட்ட ஒரு இது நம்ம போட இது எப்படியாவது நல்லா வரணும் அப்படின்னு பேசுறதுல கூட மரியாதை கோவப்பட்டால் கூட மரியாதையாக தான் பேசுவான் தான் ஆனால் மரியாதையாக தமிழை நல்லா கோவப்படுவான் தமிழ்ல கோபப்படுவா தான் முக்கியமான விஷயம் அப்படி இருந்தோம்னா அதுக்கப்புறம் தான் நம்ம சீரியல் பார்த்தேன் சந்தனக்காடு அது இது நல்லாவே ஒரு தமிழ் உணர்வு உள்ள ஒரு அற்புதமான இளைஞன் அரசியல் பார்வை இருக்கு அவருக்கு வந்து ஏதாவது சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்குது இவர் நம்பி நீங்கள் பண்ணவங்களுக்கு முதல்ல நான் நன்றி ரெண்டாவது தமிழ்நாட்டில் உலகம் தழுவி பெரிய படமும் வரணும் ஒரு தோட்டம்னா ஒரு ஆழமரமும் இருக்கணும் அரச மரமும் இருக்கணும் அங்கே நெல் வயலும் இருக்கணும் எல்லாம் இருந்தால் தான் ஒரு பெரிய தோட்டம்னு சொல்ல முடியும் ஆனால் ஒன்று மட்டும் ஆலமரம் இருக்குல்ல அதில் போய் நிழல் கிடைக்கும் அரச மரத்தில் நிழல் கிடைக்கும் ஆனால் ஜாண்டோன்னுங்கிற நெல் தான் நம்மளை உயிரை வாழ வைக்கும் ஆலமரத்தையும் அரசமரத்தை நம்பி வாழ முடியுமா நம்மளால் சோர் போடுமா அது ஆனால் உலோன்றிருக்கிற நெல் செடி இருக்குல்ல அதில் வரக்கூடிய அரிசி தான் நம்மளை வாழ வைக்கிறது அதனால் எவ்வளோ பெருசுன்றது முக்கியம் இல்லை அது என்ன நம்ம உயிருக்கு பயன்படுதான்றது நெல் ஒரு ஜான் நெல் வந்து வாழ வைக்கிறத ஒரு ஆலமரம் அரசமரமும் செய்ய போது பெரிய படங்கள் எண்ணிக்கையுமே வந்து சமுதாயத்தை மாற்றத்தை கொண்டு வந்தது இல்லை பதினாறு வயல எடுத்துக்கோ கிரைய ட்ரயல் ட்ரயலி போறதுக்கு கிரைன் வைக்கிறது கூட காசு இல்லாம பாரதிஜா கஷ்டப்பட்டார் அவர் ஏதோ ஒண்ணு இதுல கைத்த கட்டி எல்லாம் சும்மா கிரேன் டேபிள் மாதிரி கிரேன் மாதிரி எல்லாம் பண்ணலாம் ஒரு ஏழு எட்டு லட்சத்துல பண்ண ஒரு படம் இன்றைக்கும் பேசப்படுகிறது சின்ன பட்ஜெட் படங்கள் தான் மிகப்பெரிய சாதனை அது நான் சொல்றது ஜானோன் நெல் இந்த அறுநூறு கோடி எழுநூறு கோடியெல்லாம் என்னன்னா ஆலமரம் அரசு மரம் மாதிரி எனக்கா கொஞ்சம் வெயிலுக்கு போய் தங்கிக்கலாம் அவ்வளவுதான் அதுக்கு மேலெல்லாம் கிடையாது அதனால் சின்ன பட்ஜெட்டில் நல்ல தரமான படங்களை கொடுக்குற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது சமுதாயம் கொடுக்குறாங்க இன்றைக்கும் கொடுக்குறாங்க அந்த வகையில் கவுதமனுடைய படைப்புகள் வரவேற்கிற ரெண்டாவது கவுதமனுக்கு ஒரு மண் வாசனை இருக்குது ராஜிகிரன் இருக்கார் இல்லையா நீ மறுபடியும் சொல்கிற ராஜிக்கிரன் சார் மாதிரி சீமான் இங்கவாப்பா நீ வாப்பா. நீ வா என்னது இது அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய படங்களை வரது நான் தப்புன்னு நான் சொல்லல வாங்க உலகம் தெரிய லெவலுக்கு சொல்லுங்க ஆனால் இந்த ஊரில் ரிலீஸ் பண்றீங்க இந்த ஊர் கலாச்சாரம் பண்பாடு இல்லாமல் என்னத்துக்கு இந்த ஊரில் ரிலீஸ் பண்ணணும் தமிழ்நாட்டு மக்களையும் அவங்களுடைய வாழ்க்கையையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் சொல்லாத படம் தமிழ்நாட்டில் வரக்கூடாது இது என்ன தமிழ்நாடு என்ன வந்துட்டு போகிற ஒரு விருந்தாடி இடமா அது அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் பாருங்க பேருங்களே இந்த காலத்தில் வந்து தமிழை பேர் வர்றதே கிடையாது படங்கள்ல இது இங்கிலீஷ் படமா எதுன்னு தெரியல இங்கிலீஷுக்கார கூட இங்கிலீஷை கொஞ்சம் மாற்றி வைக்கிறான் எல்லாமே ஆங்கிலத்தில் வருது இது எங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்குது இது இங்கிலீஷ் படமா ஒருவேளை உள்ளே போயிட்டு தமிழில் வர மாதிரி ஆனால் எங்கள் தம்பி படியாந்த மாவீரன் நாங்கள் புடிசு கவுன்சில் பொழுது ஜோர்தார் பாண்டியன் கேட்டு என்ன திட்டம் கொண்டு வந்துட்டீங்களா தமிழ்ன்னு பேர் தலைப்பு வச்சு எல்லாம் உனக்கு சப்சிடியே கிடையாது இன்னும் இன்னைக்கு இன்னும்போது கோலா கோலாகப்பாணி விட்டாங்க எல்லாம் சப்சிடி கிடையாது உனக்கு தமிழ் தலைப்பு வரணும் அதுக்காக ராம்தாஸ் ஐயா வந்து ரொம்ப போராடினார் நாங்கள் அவரோட இளைஞர்களுக்கு போராடுன்னு தெரியல தமிழை கலைப்பி வைக்கிறதுக்காக ராம்தாஸ் ஐயா வந்து போராடினா சீமான் தம்பி சொல்லவே தேவையில்லை அவர் எல்லா இடத்துலையும் அவர் சரி எல்லாத்துலேயும் தெரியும் மணிக்கணக்காக தமிழை மறக்காமல் பேசுகிறாரு ஆக என்னென்னா தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்றாலும் யார் வேணாலும் வாங்க ஆனா வழக்கமா ஆழ்த்ததோ அனுபவிக்கத்தோ எங்ககிட்ட விட்டுருங்க நீ விருந்தடியா இருங்க விருந்தடி உள்ள படுத்திப்பட்டு உள்ளூர் காரம் தென்னில போட்டுக்கிற வேலை இருக்கக்கூடாது அது வந்து அது என்ன பைத்தியத்தனம் இல்லாது நான் ஒரு வடகிட்டீங்களா வரவே செலவுபடுனால ஒரு ஏழு வீடு வச்சிருப்பார் ஒரு ஒரு பெரியவரை கவுனமணி சர்பஞ்சம் ஒரு அப்படி மட்டும் தான் எல்லாத்தையும் வாடகை விட்டுவிட்டு எவ்வளோ வாடகை கொடுக்குறது கிடையாது இவர் கட்சியில் பின்ன வெளியில் இருக்கிற திண்ணியில் கொடுத்துருக்கிறப்பார் பொன்னாடி கேட்ட கட்டுபிடிக்கிறது கிடைமில்லாமல் அவர் ஓனர் எதுக்கு சொல்லணும் இப்படி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நாம் எல்லாருக்கும் தமிழ் தமிழ் அத மறுபடியும் தம்பி சீமாலாம் இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வயசில் பேசலாம் ஏன்னா சீமான் என்பது ஒரு மைக் நான் பத்து பேர்கிட்ட பேசிக்கிறதுனா சீமான் பேசுனா ஒரு லட்சம் பேருக்கு போகிறோம் அது என்னென்னா அந்த பொட்டன்ஷியாலிட்டி தமிழ் ஆற்றல்

வீட்டு உரிமையாளர்கள் வெளியில படுக்கணும் இந்த உள்ளப்படுகிற என்ன இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டில் தயவு செய்து சொல்லுகிறேன் யார் ஒன்னாலும் வரட்டும் யார் ஒன்னாலும் இருக்கட்டும் யார் ஒன்னாலும் பிசினஸ் பண்ணு தமிழ்நாட்டு ஆளு நினைக்கிறேன் ஒரு தடவை ராமதாஸ் ஐயா வந்து என்ன போட்டு வந்திருக்காங்களே கேளுங்க ராமதாஸ் ஐயா போட்டு திருச்சியில போட்டாரு அங்கே போய் நான் கலந்துக்கிட்டேன் ஒரு கட்சி இருப்பேரு சார் இது மாதிரி இருக்கு அவன் கலந்துக்கும் போது ஒரு மேடியில் தான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு அதில் என்ன பேசுன்னா தமிழர்கள் பற்றிய ஒரு விஷயம்தான் அவர் தமிழர் பற்றி நல்லா பேசினார் ராமதாஸ் ஐயா தான் தமிழ் உணர்வு உள்ளவர் அப்புறம் மணி ஐயா இருக்காங்களே அவங்க பேசுகிறாங்க நீங்கள் தான் வரவேற்று பேசுறீங்க இல்லையா நான் வந்தேன் நீ நம்ம கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி எதை பக்கத்தில் உட்கார வச்சு சொன்னாங்க நான் சொன்னேன் இது நீங்கள் பேரே தமிழ் பேர் வைக்கல நான் தான் சொன்னேன் இல்லையா நான் பேசும்போது சொன்னேன் நான் பாட்டாளி மக்கள் கட்சினா என்ன ஒரு பாட்டாளி இந்தி பாட்டாளியா தெலுங்கு பாட்டாளியா இல்லை எந்த ஒரு பாட்டாளியும் நான் நானு தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க தமிழ் பாட்டாளி கட்சி வைக்க வேண்டியது தானே இது எல்லாருக்கும் பொது மாதிரி வச்சுட்டீங்க தமிழர் பாட்டாளியில் இருந்தா நான் வரேன்னு சொல்லி நான் ஏன் கேக்குறேன்னா நீ எது ஒண்ணு எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது நம்ம ஒரு அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்ன தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எனக்கு பத்து நான் அன்னைக்கு என்ன பேசுறேன் தெரியுமா நீங்க வந்து தெற்கு மாவட்ட வட மாவட்ட மாவட்டங்கள வளமா இருக்கீங்க தமிழ பேரு வரும் சொல்லிட்டு ரொம்ப போராடுறீங்க நான் வரவேற்கிறேன் அங்க ஒரு மாரவாடி வந்து திருவண்ணாமலையில ஒரு எம்எல்ஏ மாரவாடி இங்க ஏதோ உக்கன் ஒரு மாரவாடி எங்க மதுரா இந்த இடத்துல பெல்ட் வந்து நம்ம வன்னியர் பெல்ட் இருக்கீங்களே அவன் ரெண்டு பேரும் பெல்ட் எடுத்து அடிச்சிருந்தா ஓடி போயிருப்பான்ல என்ன பெல்ட்

அதுல இருந்தோம்னா எனக்கா ஒரு நாளைக்கு ஜெயிப்போம் அப்படிதான் காமராஜர் ஜெயிச்சாரு காங்கிரஸ் காமராஜர் இப்படிங்களா அவர் காலத்துல மாதிரிலாம் தமிழ்நாட்டு வளர்ச்சி இல்லை அண்ணா சொல்லவே தெரியல மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் மறுமலர்ச்சி தம்பி கௌதமி எனக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறான் இந்த படம் தமிழ்நாடு கூட நல்லா ஓடணும் அதுக்கு என்ன பண்ணுனா படத்துல நடிச்சவங்கள அப்படியே வீட்டுக்கு போயிடக்கூடாது நடிச்சனை டைரக்டரு கேமராமேன் எல்லாரும் ஊருக்குள்ள பிரித்து கொடுத்து பிரதம்மன் நீ திருச்சியில் ஓட வைக்கிறது வேலை ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுங்க படம் முடித்து இது நல்ல பெரிய வெற்றி படமாக ஆகிட்டா அப்புறம் இந்த காசை வச்சு நீ பல படங்கள் எடுக்கலாம் அதனால் இதுக்கிற டெக்னீஷியன்லாம் இப்பெல்லாம் என்ன பண்ணுன்னா அந்த நடிச்சு மேக்கப் கழிச்சுட்டு ஷார்ட் முடிஞ்சாவே போயிடலாம் அந்த படம் லில்ஸ் ஆச்சா அது நாள் ஓடிச்சு போட்ட பணம் வந்துதான்லாம் கேட்குறது கிடையாது நடிகர் பல பேருக்கு நடிச்ச பழக்க தலைமே தெரியாது இப்போ கூட ஒரு படம் போய் நடிச்சுட்டு வந்தேன் என்ன படம் அப்படின்னு கேட்பான் ஏன்னா காசு வாங்கினேன் உங்களுக்கு என்னத்த படம்னு தெரிய விடாதா ஒருத்தர் கூட விடாத இந்த படத்தில் வேலை செய்ய அத்தி பெரிய இந்த வீட்டில் இருந்த கிராமத்தில் கொண்டு போய் இதில் ஆட்டு படையில் அடிப்பானுகளை பட்டி அந்த மாதிரி போய்ட்டு படம் ஓடி வெளியில் வர வரைக்கும் கூட போய் எல்லோரையும் வச்சு வேலை வாங்க அதனால இந்த படம் வெற்றி பெறணும் கௌதமன் ஜெயிக்கிறதுன்றது கௌதமெண்ட் சம்மந்தப்பட்டது அல்ல ஒரு கௌதம் மட்டும் தமிழே அல்ல தமிழ்நாட்டுக்கிற எல்லாரும் சேர்ந்து மேலே வரணும் அதனால தலைப்பு முதல்ல தம்பி சீமான் அவர்களுடைய அன்போடு கேட்டுக்கிறேன் தலைப்பு தமிழில் இல்லைன்னா அது தமிழ் படம் இல்லை ஒத்துக்காத தமிழ்நாட்டை ஏன் ரிலீஸ் பண்ணுறேன் வேற ஊரில் ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் கொண்டு வாங்க அப்படி எதுக்கு இது பண்ணுறீங்க கமலநாதன் சார் இப்போ ஒரு சின்ன ஒரு சீமான சீமான் தம்பி வந்து அழகா அதுக்கு உடனே பயன்பே கொடுத்துருக்காரு ரொம்ப பாராட்டுறோம் கமல் சார் பாருங்க ரொம்ப நாளாக அவர் வந்து அவர் பேச இந்தியன் மாதிரியே பேசியிருந்தார் இந்தியனாவே இருந்தார் அவர் கட்டாயம் எம்பி ஆன உடனே தமிழ் ஆகிட்டார் இல்லையா இது ஒன்று அனுபவம் அவரை கொண்டு வந்த நிறுத்தி தப்பு இல்லை ஒரு மனிதனுக்கு ஞானம் அது லேட்டாக கூட வரும் முன்னாடி வர்றதுக்கு பின் லேட்டாக தான் வரும் தமிழன்னு தைரியமாக ஒன்று சொன்னார் சிக்கல் வந்தது ஆனால் பின்வாங்கல அவர் என்னென்ன காரணம் நிறைய படிப்பார் நிலவர் நாலேஜ் உள்ளவர் பார்த்தாரு இன்னமும் உலக நாயகன்றாங்க அப்புறம் இந்திய நாயகன்றாருங்க ஒன்றும் காசு போட்டு பணம் போட்டால் தீப்படமாட்டேது இந்த வடநாட்டுக்காரன் நம்மளை வந்து தூக்கி போடுறான் கமலன்னா வடநாட்டுக்காரன் ஏற்றுக்க மாட்டான் அங்கே மட்டும் பண்ணுறான் பெரிய நாயகனா உலக நாயகனாக இருக்கிற நம்மளை வரநாட்டுக்காரன் ஒத்துக்க மாட்றானே இதெல்லாம் பார்க்குறாரு இன்னத்துக்கு போலியாக வாழணும் தமிழன்ட்டு முடிஞ்சு போயிடுச்சு தமிழை நீ வேலையை பாருன்னு சொன்ன தைரியமாக சொன்னாலே அது தம்பி சீமன் அவர்கள் அழகாக பாராட்டினாரே அந்த மாதிரி தம்பி கெளதமன் அவருக்கு உதவி பண்ண இதெல்லாம் தமிழ் யூனிட் இது தமிழர்களுக்கு உருவாக்கக்கூடிய படம் இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து நிறைய ஓடணும் மற்ற படங்களும் ஓடட்டும் அது எங்கே வச்சுக்கணும்னா தென்னை மேலே படுக்க வைக்கிற மாதிரி விந்தாடி வந்தால் படுங்க அவர் தனி தனி சாப்பிட்டு சாப்பாட்டு பண்ணி கொடுத்துட்டு எப்பப்பா போகிறேன்னு சொல்கிற அளவுக்கு தான் வச்சுக்கணும் வெளியே ஆளுங்களை இங்கே என்ன பண்ணுறன்னா முதல்வர்களே நம்ம ஆளு இல்லை கடைசியாக ஒரே ஒருத்தர் வார்த்தை மட்டும் தெரியுறேன் தம்பி சினிமா ரொம்ப பயன்படும் கன்னத்தில் போய் நான் படம் எடுத்தேன் அங்கே போய் படம் எடுத்தேன் அங்கே வந்து நான் ராஜ்குமார் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்களே நம்ம வீரப்பன் ஐயா எல்லாம் பண்ணா இல்லையா அப்போ கூட நான் என்ன பண்ண மனசாதிச்சோட ராஜ்குமார் ஒரு பெரிய சினிமா பெரிய ஆளாக இருக்கார் அதனால் நம்மால் தான் வீரப்பன் ஐயாவிடம் ஆனால் ராஜ்குமார் சினிமாவில் சாதிச்சவரை கஷ்டப்பட்டு மேலே வந்துவர் அங்கே எனக்கு மன்றம் பெங்களூரில் திருவுள்ள நற்பணி மன்றம் நான் வச்சுருந்தேன் அந்த மன்றம் வந்து சார்பாக நான் நெடுமராய்க்க சொல்லி நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன் உடனே ஒரு குழு போட்டாங்க கர்நாடகாவில் பன்னெண்டு பேர் கொண்ட குழு யாரு ராஜகுமாரை மீட்கிறதுக்கு அதில் வந்து என்னுடைய திருவிழா மன்றம் ஒன்று பன்னெண்டு பேர் கொண்ட குழுவில் திருவிழா நற்பணி மன்றம் ஒன்று அப்படி இருந்த பட்சத்தில் நான் படம் இருக்கிறேன் திடீர்னு என்ன பண்ணிட்டேன் அந்த பொலிஸு கவுன்சிலை கூப்பிட்டு என்ன நீ ஒரு கமிட்டி மெம்பராக இல்லைன்னாங்க பெங்களூரில் வேணாங்க நான் எதுவுமே போலீஸ் சங்கம் டைரக்டர் யூனியன் போலீஸ் எல்லா கருத்துலையும் இருக்கேன் எதுக்கு இங்கே இல்லை நம்ம ஊரில் நம்ம பெங்களூரில் நீ தொடர்ந்து படம் எடுக்க உரையில அதனால் ஒரு கமிட்டி மெம்பராக வாங்கினாங்க பேச்சு கேட்டு போட்டேன் கமிட்டி மெம்பருக்கு உடனே ஒரு ஆள் எனக்கு வட்டல் நாகராஜன் இருக்கார் இல்லையா அவர் கட்டுறது கோயில் ஒருத்தருக்கார் நீங்கள் இல்லையா அவர் வந்து அங்கேருந்து எனக்கு ஆலோசிச்சு ஷூட்டிங்கில் சேர் போட்டு உட்கார்றாங்க தம்பி நான் வேற ஆள் தான் வேற மாதிரி பேசுவோம் ஏன் நீ நல்ல படம்லாம் எடுக்கிறாள் உனக்கு கெட்டுப்படக்குமே இல்லையா ஃபேமிலி படம் எடுக்கிறவங்க அதனால தான் கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறோம் நீங்கள் வாங்க படம் எடுக்க போங்க ஆனால் கர்நாடகாவில் கமிட்டி செயலாளர் ஆகலாம் இதெல்லாம் வேணாம் இதில் எங்கள் ஊருக்காரங்க பார்த்துக்குவாங்க உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் நான் உடனே சும்மா படிச்சு படிப்பு தான் அளக்கு எடுக்குதுன்றது ஒன்றும் சீமானுக்கு நல்லா பேச தெரியும் அதனால தான் நான் நிறைய பேர் எதிர்ப்பு சம்பாதிக்கிறாரு அவர் ஒன்று மாதிரி பேசிட்டு வந்தால் அவருக்கு ஏன் எதிர்பார போகுது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வரலாறுலாம் வச்சு பேசும்பொழுது ஓய்வு விவரமாக ஆனால் சண்டை எதிர்க்கு வரும் அது மாதிரி என்ன பண்ணிட்டேன் என்ன ஏதான் நான் எனக்கு விட்டு நீ வாங்கி பண்ணிகிட்டு வந்துருக்கலாம் சரிங்க விட்டுருங்க படம் பண்ணிட்டு வீட்டுக்கு போடலான்னு யோ உங்கூர்காரெலாம் நான் சிஎம் ஆகுவோம் நான் கோவ கோவப்பட்டேன் இது என்னது உங்கள் ஊருக்காரலாம் நாங்கள் சிஎம் வரைக்கும் எடுத்து பண்ணுவோம் ஜெயலலிதா கர்நாடகத்துலேருந்து வந்தது அது சிஎம் ஆகணும் எம்ஜிஆர் கேரளாவிலேருந்து வந்தார் அவர் சிஎம் ஆகும் இப்படி ஒவ்வொருத்தராக இருக்கிறாரு இன்னும் சில பேர் கூட சுட்டி காட்டினேன் ஆந்திராவிலேருந்து வந்தவங்களும் சிஎம் ஆகிட்டாங்க அங்கே நாங்கள் தமிழனை கூட பார்க்கறதில்ல நாங்கள் சிஎம்ஏவே உங்கள் ஆளுங்களா மேலே உட்கார வச்சு பார்க்குறேன் நீங்கள் ஒரு கம்பெனி மெம்பருக்கு கூட பார்க்குறீங்கன்னு வேவராக கேட்டேன் நான் உடனே அந்தாலும் என்ன பண்ணேன்னா ஓ நம்மளை பிறந்தன்மையான நினைப்பாங்க எடுத்து பேசிட்டேன் நீ முட்டாள்தான் நான் இருக்கணுமான்னு கேட்டான் நீங்க மிட்டாலண்ணா தமிழன் கர்நாடகாவை கர்நாடகா நாய ஆலன்னு தான் நான் உடனே நான் யூனிதலை அப்படி படுத்து கோபப்பட்டு புனிமே கிடையாது நேரா போய் அந்த கமிட்டி மெம்பரை வாபஸ் வாங்கிட்டேன் வேணாம் நீங்களே இருங்க தப்பு இல்ல நான் தேவையில்லாம வெளி ஊரில் முதலமைச்சரையே வெளியூர்ல தேர்றோம்ல நம்ம அந்த வேலையை இனிமேல் இருக்கக்கூடாது தான் குடிசிருக்கோன்னு சொல்ல வந்து தமிழர்கள் அல்லாதவர்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு புடிசு கொஞ்சம் இறங்குறேன் இல்லைன்னா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி இன்றைக்கி அந்த மீந்திருக்கும் நான் அப்போவே வந்து பத்து சொத்துக்கள் வச்சுருந்துவேன் ஏகப்பட்ட சம்பளம் ரவிக்குமார் பன்னெண்டு லட்சம் வாங்கும் நான் முப்பது லட்சம் வாங்கிட்டு சம்பளம் ஆனால் இன்றைக்கி நான் காரில் எந்த காரில் வந்து இறங்குறேன் வாடகை காரில் வந்து இறங்க எதுக்கு சொல்ல வரேன்னா தன்மானன்னு வரும்போது இந்த பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும் இப்போ கவர்மெண்ட்டாக டேக்ஸை கட் பண்ணுறாங்க எதுக்கு நான் வந்த உடனே என்ன போனேன்னு தெரியுமா நேர கேஆர்ஜின்னு ஒருத்தர் போட்டீஸ் இருந்தாரு அண்ணன் இருந்தார் அப்படின்னு இருந்தாங்க கேட்டு என்னதுமா சொன்னோம் இனிமேல் தமிழர்கள் தான் நிக்கணும் அப்படின்னு ஏப்பா நாங்களாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம் எவ்வளவு நாளா இருக்கீங்க இல்லைப்பா நான் பத்து வயசுலயே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டேன்னாரு கேஆர்ஜி நான் மலையாளி தான் பத்து வயசுலயே கோயம்புத்தூர்ல வந்துட்டேன் இப்போ கல் தோன்றி மண் தோன்ற காலத்துலேருந்து இங்க இருக்கிறோம் நாங்கள் ஆகக்கூடாதா கல் மண் தோன்ற காலத்துல இருந்து இங்க இருக்கிறோம் நாங்க தலைவர் ஆகல நீ பத்து வருஷத்துல வந்து நீ ஆகல அம்மா நம்பர் அவருக்கு கொஞ்சம் ஓகே வந்துருச்சு என்ன பண்ண தமிழர்கள் அந்த தைரியமே கிடையாது இருக்குதுன்னு காமிக்கிறோம் எல்லாம் சேர்ந்து தியாகு தலைவர் அழகு பண்ற ஒரு செயலாளர் வி சேகர் நான் ஏன் பொருளாளர்னா டைரக்டர் யூனியன்லயும் வேற நான் இருக்கிறேன் பெப்சியில தொழிலாளர்கள் இருக்கிறேன் தொழிலாளர் யூனியன் இருக்கிறவன் தயாரிப்பாளர்கள் வர முடியாது தயாரிப்பாளர் அங்கே வர முடியாது ஒரே ஆள் மட்டும் தான் தொழிலாளரும் என்ன ஏத்துக்கிட்டான் டைரக்டரையும் ஏற்றுக்கிட்டான் குடியூசர் கவுன்சிலையும் இருப்பான் முதலாளியும் நான் ஏன்னா நல்ல முதலாளி நல்ல தொழிலாளியா இருப்பான் அதனால நான் எல்லாத்துலையும் இருந்தேன் அப்போ அண்ணன் பாண்டியெல்லாம் எங்களோட நாங்கள் கேட்டு பாருங்க அப்போதான் ராமதாஸ் ஐயா எழுதுறாரு பத்திரிகையில் என்னென்னு எழுதாச்சும் முதல் தினத்தியில் அவர் எழுதுனது அப்பதான் அவரோட நட்பு இப்பொழுதுதான் முதன் முதல் தமிழர்கள் திரைப்பட துறை தமிழர் கைக்கு வந்திருக்குதுன்னு எழுதினார் ஒரு மூணு பக்கம் எழுதினார் ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் தமிழருக்கை மூணு பேர் தமிழர்கள் இதை ஓபனாக சொல்லுமே அவர் செட்டியார் யாரு நம்ம இவர் தியாகராஜன் அவர் வந்து அவர் பிள்ளைமாரு இவர் செட்டியார் யார் அழகப்பன் சார் இது ஏன் சொன்னால் அப்படி தெரியணுன்றது தான் நான் அவர் முதலியார் மூணு பேர் ஐம்பது வருஷமா இல்லை தெலுங்கு மலையாளம் கன்னடம் அது இப்படியே போட்டி அமைச்சுருக்கிறாங்க அவன் இந்த நேரத்தில் உள்ளே போகும்போது தான் நாங்கள் மொதல் மொதல் வந்தோம் அவர் பத்திரிகை மூணு காலம் எழுதினார் நான் போய் ஐயாவுக்கு நன்றி சொன்னேன் அதில் தான் அப்போ ராமதாஸ் ஐயா வரும் நமக்கு ஒரு நல்லது வந்தது பட் ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் எங்களை பாராட்டிட்டிங்க நீங்கள் தமிழ்ன்னு வைங்க இனிமேல் தமிழ்னு பேர் வைங்க அப்படின்ட்டு வந்தேன் அந்த மாதிரி கவுதமன் அவர்கள் ஒரு தமிழ் பட்டு உள்ளவர் அவருக்கு பாருங்க நீங்கள் சீமானா வந்திருக்காரு பாருங்கள் பிஸியான ஆள் தான் இல்லையா அந்த தமிழ் பட்டுக்காக வந்திருக்காரு தமிழ் பற்று மறுபடியும் நான் சொல்கிறேன் சாதி வெறி தமிழ்நாட்டை அழிக்கும் சமுதாயம் இருக்கணும் ஓ சமுதாயம் என்னன்னு கேட்டா சொல்லுங்க எனக்கு என் நாடார் மேலே எந்த மரியாதை தமிழர் நாடார் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை ஏன்னா நான் நாடார் சங்கத்துக்கு எல்லாம் நிறைய போயிருப்பேன் தமிழர் இல்ல இல்ல உறவின் முறை என்னன்னு வச்சிருக்காங்க பாருங்க நாடார் உறவின் முறை நாடார் உறவின் முறை தான் வச்சிருக்கிறாங்க நம்மளாம் ஒருவிடா அது சமுதாயம் பற்று அதனால் வரவேற்கிறேன் ஆனால் நெத்தியில் போகிறந்தான் எடுப்பில் போகிறோந்தான் தோளில் போகிறான் அப்படின்னு சொல்லக்கூடாது வன்னியர்ன்றது நாம் தப்பு தப்பு இல்லை சத்திரிய வன்னியர் அப்படின்னா மீதிப்பீரியாரோ ஒரு சூத்திரம் தான் இருக்கிறான்னு அர்த்தம் நான் மறுபடியும் சொல்கிறேன் என் மனைவி பத்தினின்னு சொல்கிற தப்பே கிடையாது இந்த திருவிலையே என் உண்டாட்டியே தான் பத்தினா பேர் செருப்பால் அடிப்பான் நல்ல தெரிஞ்சிக்க என் மனைவி பத்தா பத்தினி சொல்லி எனக்கு உரிமை இருக்குது ஆனா இந்த தெருவிலேயே என் பொண்டாட்டிதான் பத்தினீன்னா அதுக்கு விழா கொண்டா வருவானா ஓட மயிருன்னு அந்த மாதிரி சமூக பற்று தேவை அது சாதி பற்றாக மாறிடக்கூடாது கௌதமன் வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும் தமிழன் ஜெயிக்கணும் சீமான் மாதிரி தம்பியும் ஜெயிக்கணும் வணக்கம் நான் நேரத்தை அதிகமாக எடுத்துக்க மன்னிக்கிறேன்